நாங்கள் காலச்சுவடு பப்ளிகேஷன்ஸ்க்காக வந்து நம்ம பெங்களூரில் தமிழ் பத்திரிகையாளர் சங்கம் நடத்துகிற இந்த புத்தக கண்காட்சியில் கலந்துருக்கோம். தொடர்ந்து 3வது வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய எல்லா பதிவுகளும் மக்களால் விரும்பி வரவேற்று படிக்கப்படுகின்றன. அதில் இந்த வருடம் வந்து சிறப்பு என்னென்னா, நம்ம திருநெல்வேலியில் அந்த போராட்ட காலத்தில், அந்த பிரிட்டிஷ்காரங்க போராட்ட அந்த உண்மையான சம்பவத்தை ஆய்வு செஞ்சு எழுதின திரு பேராசிரியர் ரா. வெங்கடாசலபதி அவர்கள் எழுதிய இந்த நூலுக்கு திருநெல்வேலி எழுச்சியும் வஉசியும் 1908 அப்படிங்கிற இந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கொடுத்து சிறப்பித்திருக்காங்க. அதுபோல் ஏற்கனவே பல நூல்களுக்கு பல பரிசுகளை வாங்கியிருக்கோம். அதில் ஏற்கனவே கொற்கை நாவல் வாங்கியிருக்கு, ஜோடி குரூஸ் எழுதுனது. இதுக்கு முன்னால் வந்து சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை. தொடர்ந்து இவங்களுடைய சாகித்ய அகாடமி விருது நூல்கள் அதிகமாக வாங்குகிற பதிப்பகம் அப்படிங்கிற பெருமையை கொண்டிருக்கு. மேலும் புக்கர் பரிசுக்காக நம்ம இவருடைய பெருமாள் முருகனுடைய நூல் ஒன்று தேர்வாகி வந்திருக்கு அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். இன்னும் பல நூல்கள் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா நேரில் வந்து பார்த்துட்டு தேர்வு செஞ்சு எடுக்கிற மாதிரி நல்லா தனித்தனியாக டைட்டில் தெரிகிற மாதிரி டிஸ்பிளே கொடுத்துருக்கோம். நம்ம இன்னைக்கு தான் முதல் நாள். இன்னிலிருந்து 10 நாள், அதாவது இன்னைக்கு 20னா 29ஆம் தேதி வரையும் இங்கே நாங்கள் தொடர்ந்து 10 நாள் செயல்பட்டுட்டு இருப்போம். கண்டிப்பாக பார்க்குறவங்க வாங்க, இதை வந்து பயன்படுத்திக்கிட்டு நீங்களும் பயனடையுமாறும் மற்றவங்களுக்கும் சொல்லுமாறு கேட்டுக்கோங்க.
வணக்கம் சார். நாங்கள் வந்து கோரல் பப்ளிஷர்ஸ் அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் சென்னையிலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் வந்து ஓன் பப்ளிஷிங். நாங்கள் வந்து அரௌண்ட் 1200 புக்ஸ் கிட்ட நாங்களே வந்து ஓனாக பப்ளிஷ் பண்ணி இது போல் புக் ஃபேர்ஸு, ஸ்கூல்ஸ், காலேஜஸ்க்கெல்லாம் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் இங்கே பெங்களூர் தமிழ் புக் ஃபேரில் வந்து செகண்ட் இயராக நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கோம். எங்களோட ஸ்பெஷாலிட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மோட்டிவேஷன் புக்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரோ ஃபுல்லாக வந்து மோட்டிவேஷன் புக்ஸ், அதாவது சின்ன பசங்கள்ல இருந்து வயசானவங்க வரைக்கும் வந்து எல்லா விதமான books, how wise people manage old age, அது போல் வந்து brighter life beyond retirement ஆன பர்சன்ஸுக்கு, பார்ன் டு டேஸ்ட் சக்ஸஸ் டீனேஜர்ஸுக்கு, மோட்டிவேட்டிங் ஸ்டோரிஸ் ஃபார் டீனேஜர்ஸ்க்கு, காலேஜ் படிக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமான மோட்டிவேஷன். அதே போல் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லையுமே வச்சுட்ருக்கோம். ப்ளஸ் சின்ன குழந்தைங்களுக்கான புக்ஸ், இது போல் வந்து சின்ன சின்ன விலங்குகளை பேஸ் பண்ணி கதைங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கதைங்க வந்து பசங்க படிக்கிறதுக்கு போர் அடிக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா விலங்குகளை வச்சு வர்றதுனால சுவாரஸ்யமான கதைங்களை சொல்லியிருப்பாங்க. இந்த கதைங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கதையும் வந்து ஒரு 2-3 பக்கத்துக்குள்ளே முடிஞ்சிடும். பசங்க வந்து ரொம்ப நேரம் படிக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு சின்ன கதையை வந்து ஒரு மாரலோட படிக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மாரல் ஸ்டோரியை கற்றுக்கிட்ட ஒரு இதுவும் இருக்கும். ப்ளஸ் ஒரு சின்ன ஸ்டோரியை வந்து விலங்குகளோட வச்சு சொல்லும்போது அவங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கான இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அது மாதிரி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 டைட்டில் வச்சிருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா வந்து பசங்களுக்காகவே வந்து ராமாயணத்தில் இருக்க கேரக்டர்ஸை வந்து நாங்கள் வந்து சின்ன சின்ன கதைங்களாக வந்து எடுத்து போட்டுருவோம். சீதைன்னா யாரு, அவங்களோட இது, ராவணன் யாரு, ராவணனோட இது, கைகை யாரு, இல்லை ஒரு சில கேரக்டர்ஸ் மட்டும்தான் வந்து நம்ம பசங்களுக்கு இன்னைக்கு தெரியும். தெரியாத கேரக்டர்ஸையும் வந்து நாங்கள் எடுத்துட்டோம். சூர்பனகை யாருன்றது பாதி பேருக்கு தெரியாது. அவங்களை கொண்டு இன்னும் வந்து இதில் வந்து நாங்கள் வந்து தடாதகை, இது மாதிரி வந்து ராமாயணத்தில் வர மெயின் கேரக்டர் விஸ்வாமித்திரர், இவங்களோட ஃபுல் ஹிஸ்ட்ரியை வந்து இந்த பசங்க கற்றுக்கிறதுக்காக நாங்கள் வந்து எடுத்து ரெடி பண்ணி போட்டுட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பசங்க தமிழ் கற்றுக்கிறவங்களுக்கு அ இ, அப்புறம் வந்து அதுலேயே வந்து எழுத்துக்கள், அப்புறம் வந்து வார்த்தைகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சென்டென்ஸ், ஃபுல் சென்டென்ஸ் எழுதி கற்றுக்கிறதுக்கு யூஸ் ஆகுற மாதிரி வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்.
பெங்களூர் வாழ் தமிழர்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி
இது போக வந்து லாங்குவேஜ் என்ரிச்மெண்ட், பசங்க வந்து கம்யூனிகேஷன் டெவலப்மெண்ட் பண்ணிக்கிறதுக்கு கிராமர், அப்புறம் வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜ் எப்படி என்ரிச் பண்ணிக்கிறது, அவங்களோட டெவலப்மெண்ட்டுக்கு, கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட்டுக்கு, பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டுக்கான புக்ஸு, இது போல் வந்து எல்லா விதமான புக்ஸும் கொண்டு வந்திருக்கோம். Apart from this leaders books, நம்ம நாட்டில் நம்ம நாட்டுக்காக சுதந்திரத்துக்காக போராடினவங்க, அதுக்கப்புறம் உரிமைகளுக்காக போராடின தலைவர்களை பற்றின புக்ஸ் எல்லாமே தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லையுமே வந்து கொண்டு வந்திருக்கோம். இது போல் பல விதமாக புக்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இது போக எங்களோட இதில் பார்த்தீங்கன்னா திருக்குறள் கதைகள்னு ஒரு திருக்குறள் வந்து காமிக்ஸ் ஃபார்மேட்டில் கொண்டு வந்திருக்கோம். இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குறள், அதுக்கான பொருள், அந்த பொருளை பேஸ் பண்ணி ஒரு காமிக்ஸ் மாதிரி ஒரு கதை. இது ஏன் மெயினாக இதனோட பர்பஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாணவனோ இல்லை மாணவியோ வந்து இந்த திருக்குறள் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த கதையை பேஸ் பண்ணி அவங்க அந்த திருக்குறளோட பொருளை வந்து எப்பவுமே ஞாபகத்தில் வச்சுட்டு இருப்பாங்க.
உங்கள் கடையன்?
கடையெண் வந்து இங்கே 19. நாங்கள் வந்து இங்கே வந்து 10% டிஸ்கவுண்ட் கொடுத்து எல்லாரையும் போல் நாங்களும் 10% டிஸ்கவுண்ட் கொடுத்து எல்லாருக்காகவும் நாங்கள் வந்து இந்த சேவையை பண்ணிகிட்டு இருக்கோம். மேற்கொண்டு நீங்கள் வந்து உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். Thank you.
வணக்கம்.
உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
என் பெயர் விஜய் பூபதி. கர்நாடகத்தில் தமிழ்ச்சங்க தொடர்பில் ஏறக்குறைய ஒரு 30-40 ஆண்டுகள் இருந்து தமிழ் தொண்டராக தமிழ் எங்கெங்கே இருக்கிறதோ அங்கெல்லாம் என் முகம் இருக்கும். அதுதான் என்னுடைய வேலை.
இப்போ இந்த மூணாவது வருஷமா அந்த புத்தக திருவிழா பண்ணிட்டு இருக்காங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இது தமிழ் மக்கள் இங்கே கர்நாடகத்தில் வாழ்கின்ற தமிழ் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழை மறந்து கொண்டிருக்கிறார்கள். பிள்ளைகளை தமிழ் படிக்க வைக்கிறதில்லை. இப்பொழுது ஏறக்குறைய 30 ஆண்டுகள் 40 ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே தமிழ்நாட்டில் மாணவர் மன்ற தேர்வு போல இங்கேயும் தமிழ்ச்சங்கம் தேர்வு நடத்தும். அந்த தேர்வில் 12,000 மாணவர்கள் எழுதுவார்கள். இன்று 2000 மாணவர்களாக கூறிய தமிழ் பெற்றோர்கள் இங்கு தமிழ் படிக்க வைக்கிறதில்லை. பெண்கள் தமிழ் சிந்தனையோடு பிள்ளைகள் தமிழும் தெரியாமல் கன்னடமும் தெரியாமல் வாழ்கின்ற ஒரு சூழல் இங்கு இருக்கிற தமிழ் பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
இந்த தமிழ் புத்தக திருவிழானால தமிழை வளர்த்த முடியும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக இந்தியாவிலேயே பதிப்புத்துறையில் இரண்டாவதோ முதலிடத்தில் வங்க தேசம் இருக்கிறது, இரண்டாவது இடத்தில் தமிழ் இருக்கிறது. ஆகவே தமிழ்துறை வேற எந்த மொழிகளுக்கும் இல்லாமல் தமிழ் பதிப்புத்துறை சிறப்பாகவே இயங்கிக் கொண்டிருக்கிறது. புத்தகம் அதிகமாகவே இப்போ புத்தக திருவிழா தமிழகம் எங்கும் நடந்து வருகிறது. அதை போல கர்நாடகத்தில் நடத்த ஏற்கனவே தமிழ்ச்சங்கம் ஒரு முறை முயற்சி பண்ணது. அதன் பிறகு இப்போ பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பத்திரிகையாளர் துறை இந்த புத்தக திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மிகச்சிறப்பாக மக்கள் வந்து போகின்ற ஒரு சூழலை அமைக்கிறது. பெங்களூர் வாழ் தமிழர்களே, நீங்கள் இந்த புத்தக திருவிழாவுக்கு வாருங்கள். உங்கள் சிந்தனை தமிழில் இருக்கும் பொழுது தமிழை படிக்க வேண்டும். சிந்தனையை வளர்க்க பிள்ளைங்களுக்கும் தமிழ் சொல்லிக் கொடுங்கள். பெற்றோர்கள் பிள்ளைகளை தமிழுக்கு மாற்றல் வேண்டும். தமிழையும் கற்க தூண்டுங்கள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
என் பேர் வீரகுமரன், பெங்களூர்லேருந்து வர்றேன். புத்தக திருவிழா இங்கே மூணாவது வருஷமாக நடந்துட்டு இருக்குது. இங்கே வரும்போது நமக்கு ஏதோ ஒரு மதுரைக்கு போன மாதிரியோ ஒரு கோயம்புத்தூருக்கு போன மாதிரியோ ஒரு ஃபீல் கிடைக்குது. அந்த நேட்டிவிட்டிக்காகவே நாங்கள் வருஷம் வருஷம் இங்கே வர்றோம், குடும்பத்தோடு வர்றோம். ஏகப்பட்ட புத்தகங்கள் கிடைக்குது. நம்ம சென்னை புத்தக திருவிழா தான் இதுக்கு முன்னாடி போய் வாங்கிட்டு இருந்தோம். பட் இப்போ நாங்கள் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு உள்ளூர்லேயே பெங்களூர்லேயே இந்த மாதிரி புத்தகங்களை வாங்குறதுக்கு ஒரு சூப்பரான வாய்ப்பை இது வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. புத்தகங்களும் கிடைக்குது, கலை நிகழ்ச்சிகள் அந்த மாதிரி டோட்டலாக இந்த பெங்களூர் அல்லது கர்நாடகாவோட இந்த தமிழ் அமைப்புகள் எல்லாருமே சேர்ந்து வர்றதுனால நமக்கு ஏதோ ஒரு குடும்பத்தோட உறவினர்களோட இருக்கிற மாதிரியான ஒரு இங்கே ஒரு சூழ்நிலை இருக்குது. இது எல்லாரும் யூஸ் பண்ணிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் சொல்லுங்கள். படிக்கிற பழக்கத்தை வளர்த்துக்கிறதுக்கும் நம்ம தாய்மொழியை காத்துக்கிறதுக்கும் இது ஒரு முக்கியமான ஸ்டெப்பாக இருக்குது. ஸோ நீங்களும் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
என் பேர் இமாக்குலேட் அந்தோனி. நாங்கள் இமா ரீக்ரியேஷன் ஒரு இனிஷியேட்டிவ் வச்சு 150க்கும் மேற்பட்ட பழங்கால விளையாட்டுகளை மீட்டெடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போகிற பணியை செஞ்சுட்ருக்கிறோம். இது ஒரு சோஷியல் என்டர்பிரைஸ் தான். 150 விளையாட்டுகளையும் கடந்த 2 ஆண்டு புத்தக திருவிழாவிலையும் காட்சிப்படுத்தினோம். எல்லாரையும் விளையாடி மகிழ்விக்க வச்சோம். இந்த தடவை போட்டிகளும் அறிவிச்சிருக்கிறோம். தினம் தினம் ஒரு நிமிஷத்துக்குள்ளே விளையாடக்கூடிய போட்டிகளான பம்பரம் விடுறது, கோலி குண்டு, உண்டி வில்லு, கயிறு தாண்டுறது, இது மாதிரி போட்டிகளையும் அறிவிச்சிருக்கிறோம். குடும்பங்களுக்கு ஆடு புலி ஆட்டம், தாயம், நட்சத்திர விளையாட்டு, இது போல் அஞ்சாங்கல், இது போல் பல வகையான விளையாட்டு போட்டிகளையும் அறிவிச்சிருக்கோம். 150 விளையாட்டை படிக்காட்டினாலும் பரவாயில்ல, எல்லாரும் இங்கே தமிழ் புத்தக திருவிழாவுக்கு வந்து ஒரு 5-10 விளையாட்டையாவது விளையாண்டு குடும்பத்தோட சந்தோஷமா இருந்துட்டு உடலுக்கும் மனதுக்கும் உறுதி சேர்க்கிற விளையாட்டுகளை விளையாண்டு அதோட அறிவுக்கு உறுதுணையா இருக்கிற புத்தகங்களையும் வாங்கி அள்ளி செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அந்த விளையாட்டு பின்னாடி என்னென்ன வச்சிருக்கீங்க அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இங்க வந்து எல்லாருக்கும் விளையாட்டுனா வந்து 2-3 விளையாட்டு தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்ம தமிழ் பாரம்பரியத்துல வரிசை விளையாட்டே 10-15 வகையா இருக்குது. வரிசை விளையாட்டுனா ஒரே காயை நேர்கோட்டில் கொண்டு வர விளையாட்டு, அதுவே நிறையா இருக்கு. அது போக தாயம் உருட்டுற விளையாட்டுன்னு எடுத்துட்டீங்கன்னா 20-30 வகை இருக்கு. இது எல்லாமே தாயம் உருட்டுற விளையாட்டு தான். தாயத்துல பகடை இருக்கு, சொக்கட்டான் இருக்கு, லூடோன்னு சொல்லி ஆங்கிலேயர்கள் ஸ்டார்ட் பண்ண விளையாட்டு மட்டும்தான் நமக்கு தெரியுது. ஆனா இதுல வந்து 7 சோழி வச்சு விளையாண்டா பச்சிசின்னு ஒரு விளையாட்டு விளையாடலாம். மைசூர் மகாராஜா விளையாடுற தாயம் விளையாட்டு இருக்கு. பரமபதத்திலேயே நிறைய விதம் இருக்கு. பரமபதம் நம்ம எல்லாரும் விளையாடுறது, ஜெயின்ஸ் விளையாடுற பரமபதம் இருக்கு, 5 மனை, 7 மனை, அறுவடை தாயம்னு ஒண்ணு இருக்கு, இந்த விமான தாயம் இருக்கு. இது எல்லாம் கோயில்கள்ல கூட நீங்க பார்க்கலாம். அது போக வேட்டை விளையாட்டுகள்னு ஆடுபுலி ஆட்டத்திலேயே நிறைய வகை இருக்கு. ஆடுபுலி ஆட்டத்துல நிலை 1, 2, 3, ஆனைக்கட்டான் 1, புலி மேகான் 1, அது போக 4 ஆடு 20, 4 புலி 20 ஆடு வச்சு விளையாடுற விளையாட்டு, முயலும் ஆமையும் விளையாட்டு, இது மாதிரி நிறைய விளையாட்டுகள் இருக்கு. அது போக போர் விளையாட்டுகள் இருக்கு. பல்லாங்குழிலேயே 35 விதமான, பல்லாங்குழிலேயே 35 விதமான விளையாட்டு விளையாடலாம். பல்லாங்குழிலேயே பல்லாங்குழி, பிள்ளைக்குழி, சீதா ஆட்டம், கல்யாண ஆட்டம், ராஜா ஆட்டம், அது காசி பாண்டி, பிள்ளைக்குழின்னு நிறைய விளையாட்டு விளையாடலாம். அது போக 150 விளையாட்டையும் இங்கே வச்சிருக்கோம். வந்து விளையாடுங்க.
இதுல எப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
ஆஹா, நல்ல கேள்வி கேட்டீங்க. நான் வந்து முதல் 45 வயசு வரைக்கும் இந்த விளையாட்டெல்லாம் நான் விளையாண்டதே இல்லை, சரிங்களா? நல்லா படிக்கணும், அந்த காலத்துல எல்லாம் படிச்சாதான் வறுமையை வெல்ல முடியும்னு படிக்கணும் படிக்கணும். நாங்கள் நல்லா படித்தோம். பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் படித்தேன், எம்சிஏ படித்தேன். அந்த காலத்தில் வந்து படித்ததும் வேலை கிடச்சிது. அதனால 20 வருஷம் நல்லா ஐடியில் வேலை பார்த்தேன். ஆனால் திடீர்னு எங்கள் அப்பா இறந்துட்டாரு. இறக்கும்போது எனக்கு ஒரு பல்லாங்குழி போர்டு மட்டும்தான் விட்டுட்டு போனார். அவர் என்ன நினைச்சாருன்னா, இந்த போர்டு தான் வந்து, ஏன்னா அப்பாவுக்கும் பிள்ளைங்களுக்கும் பேசுறதுக்கு ஒன்றும் இருக்காது, அம்மாவுக்கும் எங்களுக்கும் பேசுறதுக்கு ஆயிரம் இருக்கும். அவர் வந்து என்கிட்ட பேசுறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிறதுனால அவர் நினைச்சாராம் அந்த விளையாட்டை வந்து கூட உட்காந்து விளையாடலாம், விளையாண்டா ஒரு அரை மணி நேரம் பிள்ளை பக்கத்தில் உட்காந்துருப்பான்னு நினைச்சாராம். அவர் இருந்தப்ப என்னால் விளையாட முடியல. அதுக்கப்புறம் வந்து இந்த விளையாட்டுல இவ்வளோ விஷயம் இருக்கிறது எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது. ஏன்னா எங்கள் அப்பா நினைச்சதே வந்து விளையாண்டா உறவு மேம்படும் அப்படின்னு நினச்சிதான் அதை விளையாடணும்னு நினைச்சாரு. அது அதில் ஆரம்பிச்சது. இப்போ 150 விளையாட்டுல வந்து நிற்குது.
உங்க சொந்த ஊர்
சொந்த ஊர் ஆக்சுவலி நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் கோயம்புத்தூர்,
செட்டில் இருக்கு பெங்களூர்ல.
பெங்களூர். ஆமா
இதுல வந்து பல பிள்ளைகளுக்கு எடுத்து கொண்டு சேர்த்து
ஆமா, இங்க நிறைய லட்சக்கணக்கான பிள்ளைங்களுக்கு கொண்டு சேர்த்துருக்குறோம். கடந்த 10 வருஷத்துல ஏறக்குறைய ஒரு 100-150 பள்ளிகளுக்கு போயிருக்கு.
கையில சுத்தி சுத்திக்காங்க.
இது வந்து முந்தைய காலத்துல விளையாடுவோம் இல்லையா, சோடா பாட்டில் கவர் வச்சு விளையாடுவோம் இல்லையா, அது. இது வந்து இந்த காலத்துல ஃபிஜிட் ஸ்பின்னர் அது இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பண்றாங்க இல்லையா, இது நம்ம காலத்து ஃபிஜிட் ஸ்பின்னர். இது வந்து இப்படி சுத்திட்டே இருந்தோம்னா நிக்காம சுத்தும், நிக்காம சுத்தும். இது பாக்குறதுக்கு தான் சிம்பிளா தெரியுது. ஆனா வந்து இது உடலையும் மனதையும் ஒன்றுபடுத்தும். இது வந்து பேஷன்ஸ், ஃபோக்கஸ் வரும், கான்சன்ட்ரேஷன் வரும்.
அனைவருக்கும் வணக்கம். இணைய வழி தமிழ் அறக்கட்டளை இணைய வழி தமிழ் வகுப்புகள் 2021ஆம் ஆண்டு முதல் துவங்கி இன்றளவும் ஒரு திங்களும் தவறாமல் 4 ஆண்டுகளாக நடந்து வருகிறது. 4 படிநிலைகள் உள்ளன. முதல் படிநிலையில் உயிரெழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள் ஆகிய மொழி முதல் எழுத்துக்கள் 30உம் அதனோடு சேர்ந்த வடமொழி எழுத்துக்களும் 4 வரி பாடல்களும் திருக்குறள் நீதி கதையும் கதையோடு சேர்ந்த திருக்குறளும் முதல் நிலையில் பயிற்சி அளிக்கப்படும். இரண்டாம் படிநிலையில் ஏற்கனவே கற்ற எழுத்துக்களை எழுத்து கூட்டாமல் விசை படங்களோடு கண்டவுடன் படிக்கும் பயிற்சியும் இவ்வகுப்பை இரண்டாம் படிநிலையை முடிக்கும் பொழுது அவர்கள் சிரமப்படாமல் எளிமையாக வாசிக்கக்கூடிய பயிற்சியை பெறுவார்கள். அதோடு பாரதிதாசன், பாரதியார் பாடல்களையும் திருக்குறள்களையும் திருக்குறள் கதைகளையும் இரண்டாம் நிலையில் பயிற்சி அளிக்கப்படும். மூன்றாம் படிநிலையில் இப்பொழுது சரளமாக படிக்க தொடங்கியவர்கள் தொடர்களில் துவங்கி ஒரு பத்தியையும் ஒரு சிறு கதைகளையும் வாசிக்கக்கூடிய பயிற்சியையும் விடுகதைகள், பழமொழிகள் போன்ற பயிற்சிகளையும் மூதுரை, நன்னெறி போன்ற பாடல்களையும் பொருளோடு பொருள் விளக்கத்துடன் படிப்பார்கள். 3 படிநிலைகளை முடித்த பின் எழுத்து பிழை இல்லாமல் தெளிவாக கற்பதற்காக நான்காம் படிநிலையில் தமிழ் அடிப்படை இலக்கணம் பயிற்சி அளிக்கப்படும். குவியம் வாயிலாக பாடத்திட்டங்கள் நடத்தப்படும். லிங்க் ஒவ்வொரு மாதமும் முதல் நாள் லிங்க் அனுப்பப்படும். அதில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கொண்டு பதிவு செய்து கொண்டு வகுப்பில் சேர்ந்து கொள்ளலாம். அயலகத்தில் வாழ்பவர்களுக்கும் ஆங்கிலத்தை பேச்சு மொழியாக பேசுபவர்களுக்கும் ஆங்கில வழியாக தமிழ் பாடங்களை காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை கற்பிக்கின்றோம்.